அந்த கற்பனை சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஞ்ஞானம் என்ன? ஒரு உடலில் இன்னொரு உடலினுடைய பாகத்தை பொருத்த முடியும் அப்படின்றத நான் இன்னைக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் நடக்குதா இல்லையா? உடல் உறுப்புக்கள் மாற்றம் நடக்குதா இல்லையா? நிறைய இன்னைக்கு விஞ்ஞானம் அதை சாதிச்சிருக்கா இல்லையா? இதை அன்றைக்கே பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி கண்டுபிடிச்சான் இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய இந்த ஞானிகள், மகான்கள்? அதைத்தான் உணர்த்துது. ஒரு உடலோடு இன்னொரு தலையை பொருத்த முடியும், அதாவது உடலோடு இன்னொரு உயிருடைய உறுப்புகளையோ பொருத்த முடியும் அப்படின்றத அன்றைக்கே துல்லியமாக சொல்லி இருக்குதா இல்லையா? இன்னொரு காரணம் சொல்லுது விநாயகர் உருவாகத்திற்கு. பார்வதி தேவி தனது அழுக்குகளை உருண்டையாக திரட்டி பிடித்தது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் ஒரு விஞ்ஞான கருத்து தானே. இன்னைக்கு ஆணும் பெண்ணும் இணையாமலே குழந்தை பெற முடியும்.